மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி இடும்பவானம் கார்த்தி.
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அடக்குமுறை சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு மக்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளானார்கள். அன்றைக்கு ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதை கண்டித்து ஜாலியன் வாலாபாக்கில் கூடிய மக்களை அன்றைக்கு இராணுவம் சுட்டு கொலை செஞ்சது. வரலாற்றில் நீங்காத கரும்புள்ளியாக இன்றைக்கு வரை இருக்கிறது. ஆனால் மக்களாட்சி வந்த பிறகு இந்த காவல்துறை என்பது மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு படை என்றுதான் தொடங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்தின் கூலிப்படையாக, ஏவல் பிரிவாக மாறி நிற்கிறது. அஜித்குமாரோட படுகொலைக்கு நீதி கேட்டு நாம் போராடி கொண்டிருக்கோம். ஆனால் திமுகவோட ஆட்சி காலத்துல இது முதல் படுகொலை என்றால் இல்லை, ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட காவல் நிலைய படுகொலைகள். முதுகுளத்தூர் மணிகண்டன் தொடங்கி, பரமத்திவேலூர் பிரபாகரன் தொடங்கி, திருவண்ணாமலை தங்கமணி தொடங்கி 30க்கும் மேற்பட்ட காவல் நிலைய படுகொலைகள். இந்த அஜித்குமார் மரணத்துக்கு மட்டும் ஐயா ஸ்டாலின் முன்னுரிமை கொடுத்து அமைச்சர் பெரிய கண்ணப்பனை வீட்டுக்கு அனுப்பி இவர் அலைபேசியில பேசி சாரிமான் ஏன் பேசுறாரு? எதிர்கட்சிகள் போராடுது, நாம் தமிழர் கட்சி முதன்மையான களத்துக்கு வந்துருச்சு, ஊடகங்கள் கவனம் எடுத்துருச்சு, எல்லா தரப்பு மக்களும் பேசுறாங்க, தவிர்க்க முடியல. அதனால இந்த மன்னிப்பு, இந்த பெரிய கருப்பனை வீட்டுக்கு அனுப்பினதில்லை. சரி, 30 பேர் கொலை செய்யப்பட்டானே, இதே போல திமுக ஆட்சி காலத்துல அவன் வீட்டுக்கெல்லாம் அமைச்சர் பெரிய கருப்பன் போவாரா? ஐயா ஸ்டாலின் மன்னிப்பு கேட்பாரா? அதுக்கு காவல்துறை எப்படி இயங்குது? நாம பத்திரிகைகளை செய்தி படிக்கிறோம். பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்க, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கை முறிஞ்சு கால் முறிஞ்சு. எப்படா பாத்ரூம் வழுக்கி விடும்? ஒருத்தன் கை செய்யப்படுறான்னா காலையில கை செய்யப்படுறவன் மாலையில சிறைக்கு போயிடுறான். மிஞ்சி மிஞ்சி போனா கூட 3 முறை அந்த கழிவறையை பயன்படுத்துவான். 3 முறை கழிவறையை பயன்படுத்துறவன் வழுக்கி விட்டு கை கால் முறிஞ்சிடுது. ஆனா அந்த 365 நாளும் அந்த கழிவறையை பயன்படுத்துற எந்த கான்ஸ்டபிளும் எந்த இன்ஸ்பெக்டரும் வழுக்கி விழுந்து கை கால் முறியறது இல்லை. இதனால விசித்திரமான பாத்ரூமா இருக்கு. போலீஸ் யாரு அக்யூஸ் யாருன்னு தெரியுமா அதுக்கு? ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் கையை முறிப்பான், காலை உடைப்பான். இவனே சுட்டு கொன்னுட்டு தப்பி ஓடினார்கள், சுட்டு கொன்றோம். ஆனா என்றைக்காவது ஒரு பணக்கார விட்டு பிள்ளையோட கை முறிஞ்சா கால் உடைஞ்சிருக்குதா? இதே அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னை மெரினா கடற்கரையில அபிஷேக்னு ஒரு பையன், பணக்கார வீட்டு பையன், அவன் சரக்கை போட்டுட்டு காரை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை நோக்கி ஏத்துறது போல அப்படியே போக்கு காட்டுறான். அந்த காணொளி சமூக வலைதளங்களில் தீயா பரவுது. அடுத்த நாள் கைது செய்யப்படுவான்னு பார்த்தா அவன் படத்தை கூட வெளியே விடாது உடனடியாக விட்டுட்டாங்க. ஏன்னா அவன் பணக்காரன் அந்த அபிஷேக்ங்கிறவன். ஆனா அஜித்குமார் எந்தவித பின்புலம் இல்லாத ஏழை மகன், அதனால அடிச்சே கொண்டிருக்கான். எவ்வளவு கொடுமை பாருங்க.
9.5 பவுன் நகை காணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே வழக்கே போடாம தனிப்பட அமைச்சு, வழக்கே போடாம தனிப்பட அமைச்சு 2 நாள் வச்சு சித்திரவதை பண்ணியிருக்கான். 2 நாள். நாம நம்ம வீட்டுல பொருள் காணாம போச்சு அப்படின்னா இதே போல காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? உங்க வீட்டுல பொருளை காணும் இல்ல ஒரு சிக்கல் என்று புகார் கொடுத்தா காவல்துறை அலட்சியப்படுத்துவது, போய் பேப்பர் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு ரொம்ப உதாசீனப்படுத்துறது. ஆனா அந்த நிகிதாங்கிற பொம்பளை சொன்ன உடனே எப்படி உடனடியா வழக்கே போடாம தனிப்பட அமைச்ச? யாரு இந்த பொம்பளை யாரு அப்படின்னு பின்னோக்கி போய் பார்த்தா, நான் அரசு துறையில விஏஓ வேலை வாங்கி தர்றேன், நூலகத்துல நூலகர் வேலை வாங்கி தர்றேன், பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன், பள்ளிக்கூடத்துல சத்தனவு ஆயா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட பல லட்சங்களை ஆட்டையை போட்ட ஒரு மோசடி பேர் வழி. இந்த வேலையை வாங்கி தரேன்னு ஒரு பொம்பளை சொல்லுதுன்னா அப்ப அதிகார வர்க்கத்தின் தொடர்பு இல்லாது ஒருபோதும் சாத்தியப்படாது. அப்ப இதுல குற்றவாளி இந்த 5 பேர் மட்டும் இல்லை, எவன் அதிகார வலைப்பின்னால இருக்கானோ அவன் தான் முதன்மை குற்றவாளி. இல்ல டிஜிபி, ஏடிஜிபி, எஸ்பி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படணும். அதே போல இவர்களுக்கு உத்தரவு போட்டவன் மேல எடுக்கணும். யார் உத்தரவு போட்டது? யாரு உத்தரவு தலைமைச் செயலகத்துல இருந்துச்சுன்னா யாருக்காக வந்துச்சு? ஒரு எந்தவித பின்புலம் இல்லாத ஒரு சாமானிய மகள் புகார் கொடுத்தா நீ வழக்கு போடாம தனிப்பட அமைச்சு இப்படி அடிப்பியா? காவல்துறைக்கு ஒரு திமிருங்க, அதிகார திமிரு. காக்கி சட்டை போட்டுட்டா யார வேணாலும் வயசு வித்தியாசம் இல்லாம வாடா போடான்னு பேசலாம். ஏதாவது நம்ம கேள்வி கேட்டோம்னா போலீஸ்டே ரூல்ஸ் பேசுறியா, போலீஸ்டே சட்டம் பேசுறியா, ஏன் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவனா போலீஸ்னா, இல்ல ரூல்ஸுக்கு அப்பாற்பட்டவனா போலீஸ்னா? மக்கள் வரி பணத்துல மக்களுக்காக இயங்குற அவ்வளோனே. நாங்க கேஸ் போட்டுருவோம், உன் லைஃபே போயிரும், அரசு வேலைக்கு போக முடியாது, இல்லைன்னா அரசு வேலையை கொடுத்து தான் மறுபடியும் அப்படி கிழிச்சு தள்ளிடுவேன். அவன் திரும்ப திரும்ப நம்ம அச்சுறுத்துறான், வழக்கு போடுவோம், கைது பண்ணிடுவோம், சிறைக்கு போயிடுவோம். வெள்ளக்கார ஆட்சி காலத்துல, வெள்ளக்கார ஆட்சி காலத்துல சிறையிடாது. வஉசியும் முத்துராமலிங்க தேவரும் காமராசன் சிறைக்கு போனப்ப சிறையில கழிவறை கிடையாது, கல் உடைக்கணும், அன்னைக்கு வந்து எல்லா வேலையும் செய்யணும். நம் பாட்டன் வஉசி செக்கிழுத்தான். ஆனா சிறைக்குள்ளே ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு வடிவேல் சொல்றது போல காலை முதல் மாலை வரைக்கும் சும்மா இருக்கணும், அதான் சிறை. அண்ணன் துரைமுருகன் வந்து ஓராண்டு காலம் அவரை முடக்கி போட்டாங்க. அடுத்தடுத்து 4 முறை இந்த ஆட்சியில் கைது பண்ணாங்க. இந்த சிறை வழக்கு அப்படின்னு காட்டி அச்சுறுத்துறேன். ஒரு கேடுகட்ட ஆட்சி இருக்கு, ஒரு கேடுகட்ட நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல. தனி உலகத்துல வாழ்றாரு ஐயா ஸ்டாலின். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. நீதிமன்றம் காரி துப்புதுடா, குடிமகனை இந்த அரசு கொன்றிருக்கிறது. யார் சொல்றா? நீதிபதி. இதை போல கேவலம் உண்டா?
நீங்க சிந்திச்சு பாருங்களேன், இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை எத்தனை அவலங்கள். 2022 23 காலகட்டத்தில் மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சினான். அதுல குடிச்சு 20 பேர் இறந்து போயிட்டான். 20 பேர் இறந்து போன உடனே ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம், குற்றவாளிகளை கூண்டில் ஏத்துவோம், நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் தருவோம். இது எப்ப? மொத ஆண்டு. அடுத்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில மறுபடியும் கள்ளச்சாரம் காய்ச்சதால 69 பேர் செத்து போனான். மறுபடியும் ஐயா ஸ்டாலின், நாங்க குற்றவாளிகளை கூண்டில் ஏத்துவோம், இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம். என்ன இரும்புக்கரம்? என்ன இரும்புக்கரம்? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரம் காய்ச்சி செத்து போனான்னா, குடிச்சு செத்து போனான்னா எப்படி நடந்துச்சு? ராத்திரி ஒருத்தன் கிளம்பி போய் பொருளை வாங்கியாந்து விடிய காலம் உட்காந்து கள்ளச்சாரத்தை காய்ச்சி காலையில விற்பனை பண்ணி மாலையை குடிச்சு செத்து போகல. அவன் பல மாதங்களாக கள்ளச்சாரம் வித்து கொண்டிருந்தான். அந்த கள்ளச்சாரம் விற்பனை உளவுத்துறைக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். காசை வாங்கிட்டு அனுமதிச்சதன் விளைவு 69 உயிர் போச்சு. ஒட்டுமொத்தமா இந்த திமுக ஆட்சி காலத்துல 100க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிபோச்சு. காரணம் கள்ளச்சாராய விற்பனை. அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்த கேடுகட்ட ஸ்டாலின். தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரங்கிற மாதிரி காவல்துறை கையில அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. 21 என்கவுண்டர் படுகொலைங்க, 21 என்கவுண்டர் படுகொலை நடக்குது இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல. காவல்துறையின் பொற்காலமா இருக்கு இந்த ஆட்சிங்கிறது. யார்? ஐயா ஸ்டாலின். ஆனா அதிமுக ஆட்சி காலத்திலே சாத்தான் குளத்திலே ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை செய்யப்பட்ட போது அன்றைக்கு காவல் நிலையம் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது. அன்னைக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்காக சென்னையில் தொடங்கி அங்க தூத்துக்குடி கிளம்பி போனார் உதயநிதி. ஆனா அதே உதயநிதியோட சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிக்குள் விக்னேஷ்ங்கிற இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டான். இதே போல காவல்துறையால வாய் திறந்து பேசினாங்களா? அந்த இறந்து போன விக்னேஷோட சடலத்தை அவங்க குடும்பத்தா எரிக்காம காவல்துறை முன்னின்று எரித்தது. யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? யார வேணாலும் எவ்வளவு வேணா அடிச்சு துவைக்கலாம்ங்கிற இந்த திமிரை கொடுத்தது யார்? முதலா கையை ஒருத்தன் ஒடிச்சிட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தான்னு கதை சொன்னப்பவே திருப்பி நாம அடிச்சிருக்கணும், முற்றுகையிட்டு இருக்கணும், போராட்டம் பண்ணிருக்கணும். நம்ம கடந்து போயிட்டோம், நகைச்சுவையா கடந்து போயிட்டோம். பாத்ரூம் வழுக்கி விழுந்துட்டானான்னு. பாத்ரூம் வழுக்கி விழுறவன் ஒருபோதும் செந்தில் பாலாஜி வழுக்கி விழ மாட்டார். பணக்காரன் மேல்தட்டு மக்கள் ஒருபோதும் வழுக்கி விழ மாட்டார்கள். நம்மை போன்ற சாமானியத்தான் கையை ஒடிப்பான், காலை ஒடிப்பான்.
காவல்துறை எப்படி இருக்கு பாருங்க. நெல்லையில வந்து ஒரு காவலர் வந்து பேருந்து ஏறுறாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் கடைநிலை காவலர், கான்ஸ்டபிள். உடனே நடத்த சொல்றாரு, பயணச்சீட்டு எடுங்கிறாரு. இல்ல பயணச்சீட்டு எடுக்க மாட்டேன், எனக்கு அனுமதி இருக்குன்னு அவர் வாதாடுறாரு. ரெண்டு பேருக்கும் காரசாரமான வாக்குவாதம். கடைசியா அவர் பயணச்சீட்டு எடுத்துட்டு பயணிக்கிறாரு. ஆனா இந்த வாக்குவாதத்தை ஒருத்தன் வந்து காணொலியா பதிவு பண்ணி அலைபேசியில படம் எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டுறான். போட்ட பிறகு எங்க ஆளு போலீஸ்கிட்ட நீ காசு கேட்பியான்னு சொல்லிட்டு அடுத்த 2 நாள் தமிழ்நாடு முழுக்க நடத்துனர்கள் மீது ஓட்டுநர்கள் மீது காவல்துறை வழக்க போட்டுச்சு. என்ன வழக்கு? உன் சட்டையில முதல் பொத்தான் போடல, உன் மீது வழக்கு. வண்டியை 2 தள்ளி எடுத்திருக்க, உன் மீது வழக்கு. நீ அரசு பேருந்துல சீட் பெல்ட் போடல, சீட்டே இல்லையங்க, அது எங்க பிரச்சனை இல்லை, வழக்கு. இப்படி வழக்க 2 நாள் போடுறாங்க. மத்திய அரசோட துறையும் மாநில அரசின் துறையும் மோதிக்கொள்ளுதுன்னா நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா மாநில அரசோட போக்குவரத்து துறையும் காவல்துறையும் மோதிக்கொள்ளுது. அப்படி 2 நாள் வழக்கு போடப்பட்ட பிறகு அடுத்த 3வது நாள் சம்பந்தப்பட்ட அந்த காவலரையும் சம்பந்தப்பட்ட அந்த நடத்தனை பிடிச்சு நேருக்கு நிக்க வச்சு 2 கையிலையும் தேநீர் கோப்பையை கொடுத்து கண்கள் ரெண்டும் பணிக்க இதயம் இனிக்க காதல் கசுந்துருக, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நானும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு 2 பேரும் கட்டி பிடிச்சி அந்த காணொலியை படம் பிடிச்சு சமூக வலைதளங்களை உழவு விட்ட பிறகு போட்ட வழக்கில் பூரா திரும்ப பெறுறேன். என்னடா ஆட்சியா இல்ல நாடக கம்பெனியாடா? என்ன கருமாந்திரடா அது? அரசு மக்களுக்காக இயங்குதா? அதிமுக ஆட்சி காலத்தை தூத்துக்குடியிலே மண்ணின் மக்களை சுட்டுக் கொன்றது எடப்பாடி பழனிசாமி. 2018ஆம் ஆண்டு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல 15 பேர் இறந்து போன போது இறந்து போன தங்கச்சி ஸ்னோலியோட உருவப்படத்தை காண்பித்து திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள், குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம் என்று பேசியது திமுக. 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது கனிமொழிக்கு ஸ்னோலியோட உருவப்படத்தை காண்பித்துதான் திமுக வாக்கு கேட்டது. அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்லுது, தூத்துக்குடியில அப்பாவி மக்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள், இது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலைன்னு. அருணா ஜெகதீசன் ஆணையம் சுட்டு கொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும், அதனால காவல்துறை மீது வழக்கு போட்டு கொலை வழக்கு போட்டு கைது பண்ணு என்று சொல்லி 2 ஆண்டுகளை கடந்தும் கூட தூத்துக்குடி படுகொலை தொடர்புடைய யார் மீதும் இந்த கேடுகட்ட மானங்கட்ட வெக்கங்கட்ட ஸ்டாலின் அரசு ஒரு வழக்கு போடல. ஆனா மக்களை எவன் சுட்டு கொல்ல சொல்லி உத்தரவு போட்டானோ அந்த காவல்துறை அதிகாரிகளை ஒருத்தன் சைலேஷ்குமார் யாதவ். அந்த சைலேஷ்குமார் யாதவுக்கு பதவி உயர்வு கொடுத்தது இந்த திமுக அரசு.
அப்ப நாடகம் எல்லாம் நாடகம். மக்கள் உயிர் மேல அக்கறை இல்லையே. உண்மையிலே ஸ்டாலினுக்கு அக்கறை இருக்குதா? 2 நாளைக்கு முன்னாடி எஃப்ஐஆர் தானே. அந்த அஜித்குமார் வந்து வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு. வலிப்பு ஏற்பட்டு உடல்நலை குறைபாடு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு, எஃப்ஐஆர் போடுறானே. இவ்வளவு மக்கள் பார்க்கறாங்க, எல்லா மக்களுக்கும் தெரியுது. ஆனா தெரிஞ்சும் பச்சை போய் சொல்றேன், ஒரு நாளும் இந்த மக்களுக்கு மண்ணுக்கு இந்த அரசு உண்மையா இருக்காது. நாம இவ்வளவு தூரம் போராடி அழுத்தம் கொடுத்ததால அஜித்குமார் மரணத்து தொடர்புடைய அந்த காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இல்லைன்னா அம்பாசமுத்திரத்தில் ஒரு பரதேசி, பல்வீர் சிங் ஒரு பரதேசி, அந்த புடுங்கி பல்ல புடுங்கினானே. ஒரு பெண்ணுக்கு உயிர் போற வழினா கற்பவழி, ஒரு ஆணுக்கு உயிர் போற வழி பல்வழி தான். மண்டை கூட்டுக்குள்ள இருக்கு, வலி தாங்க முடியாது, ரணம் தாங்க முடியாது. ஆனா பல்ல பிடிங்க பரதேசி பல்வீர் சிங்க ஏன்டா கைது பண்ணல? ஏன்டா கைது பண்ணல? ஏன்னா கைது பண்ண மாட்டான். காவல்துறையை இவங்களுக்கான அதிகாரத்தை செலுத்துவதற்கான, மக்களை ஒடுக்குவதற்கான ஒரு படைப்பிரிவா வச்சிருக்கேன். நாம் மாறணும். இந்த நாடகத்தை, இந்த வேடங்களை அம்பலப்படுத்தணும். பெரிய கண்ணப்ப வந்துட்டாராம், பெரிய கருப்ப வந்துட்டாராம், ஸ்டாலின் சாரி. ரொம்ப சாதாரணமா எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாம, தயக்கம் இல்லாம சாரி. சரி, இவங்க வீட்டுக்கு தான் சாரி சொன்னீங்க, மன்னிப்பு கேட்டீங்க. இதே போல இறந்து போன பிள்ளைகளுக்கெல்லாம் சாரி சொன்னீங்களா? காவல்துறை கையை முறிச்ச, காலை முறிச்ச, என்கவுண்டர் பண்ணி படுகொலை பண்ண அவங்க எல்லாருக்கும் சாரி சொல்லப்பட்டுச்சா? ஒருபோதும் இந்த அரசு செய்யாது. முழுக்க முழுக்க அரசியல் லாபம், அதிகாரத்தில் அமரணும். இந்த சிக்கல் வந்து மக்கள்கிட்ட அந்த ஆட்சி கொடுத்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடாது. அதுக்கு ஒரு நாடகம். காவல்துறைங்கிற அமைப்பு முழுக்க முழுக்க காவல்துறைக்கு ஈரல் இல்லை, அழுகி போச்சுனாங்க. காவல்துறைக்கு இதயமே கிடையாது. அவன் யார் கண்ணீரையும் கண்டு மனம் வந்து கலங்க மாட்டான். காவல்துறையில கடுநிலை காவல் இருப்பாங்க, அவங்களுக்கு வேணா கொஞ்சோண்டு மனசாட்சி இருக்கலாம். ஆனா மேல இருக்கவன் எல்லாம் அவன் எல்லாம் ஒரே மாதிரி இருப்பான். நாட்டுக்குள்ள 1000 சாதி, 1000 மதம், 1000 மொழி இருக்கலாம். ஆனா காவல்துறைக்கு எல்லாம் ஒரே சாதி தான். யாரை சுடுனா கண்ணை மூடி சுடுவான் அவன், யார் அடினா அடிப்பான். ஏன்னா போராட்ட கடங்களை ஒடுக்குவது யார்? கதிராமங்கலத்துல, நெடுவாசல்ல கடந்த காலத்துல, தூத்துக்குடியில போராடிய போராட்ட காலத்துல மக்களை ஒடுக்கியது யார்? சுட்டு கொன்னது யார்? தூத்துக்குடியில ஏவல் படை போல மாறி பல பேரை பல ரவுண்டு சுட்டது சுடலை கண்ணுங்கிற அந்த ஊரை சேர்ந்தவன் தான். இந்த காவல்துறையை ஒட்டுமொத்தமாக மறுசீரமைப்பு பண்ணாத வரை இது விடிவு ஏற்படாது. இதே போல இன்னொரு அடிப்பான், இன்னொருத்தர் அடிப்பான், உதப்பான். காவல்துறை மக்களை அடிக்கிறது, மக்களை துன்படுத்த புதுசா வாசாத்தி காலத்திலிருந்து இருக்குது.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அன்னைக்கு இன்னும் நக்சலைட்டுகளை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பேரை கொன்னான். ஆயிரக்கணக்கான பேரை. ஐயா வீரப்பனை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு பழங்குடி மக்களை துன்புறுத்தினான். காலங்காலமா செய்யறான். இந்த அதிகார வர்க்கத்துக்கு எதிராக மண்ணின் மக்கள் கிளந்து எழணும். நாம் எழாத வரை, நாம் போராடாத வரை எது ஒன்றும் சாத்தியமில்லை. நாம் போராடினால் ஆளக்கூடிய அரசு அடிபணியும். ஒரு கட்சி சார்ந்த போராட்டம், இயக்கம் சார்ந்த போராட்டம்னா அது குறுகிய வட்டத்தோடு நின்றலாம், ஒரு அடையாள போராட்டமா இருக்கலாம். ஆனால் மக்கள் திரள் போராட்டமாக மாறுகிற போதுதான் புரட்சி வெடிக்கும். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட கொடுங்கோல் ஆட்சியை அகற்றணும். வள்ளலார் சொல்றாரு, அருள் நயந்த நன்மார்க்க ஆள்க, கடுமையான ஆட்சி கடுகி ஒழியங்கு. இந்த கடுமையான ஆட்சியை கேடுகட்ட திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தணும். அதிமுக ஆட்சியை அப்புறப்படுத்தி விட்டு திமுகவை அமர வைப்பதும், திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தி விட்டு அதிமுக அமர வைப்பதும் நிரந்தர தீர்வல்ல. மண்ணுக்கான மக்களுக்கான ஆட்சியை அமைக்கிற வரை இந்த சிக்கல்கள், இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும். நாம் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இவ்வளவு உயிர்களை பறி கொடுத்தோம், நமக்கு புரியலாம் என்ன பண்றது? இவங்களுக்கு எல்லாமே வாக்கு, எல்லாமே அரசியல். கண்முன்னே 2 லட்சம் தமிழர்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்படுற வேளையில மனம் கலங்காது ஆட்சி செய்த பெருமக்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். லட்சக்கணக்கான மக்களின் சாவை ரசித்தவர்களுக்கு அஜித்குமார் ஒரு பொருட்டே இல்லை. இன்னும் 10 மாத காலத்துல வந்து தேர்தல் வரப்போகுது, தேர்தல் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திடுமோங்கிற அச்சமும் பயமும் தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு இறங்க வச்சிருக்கு. நாம இந்த அநியாயத்துக்கு எதிராக, அக்கிரமத்துக்கு எதிராக நாம் நிமிர்ந்து நிற்கணும். காவல்துறை எடுத்த எடுப்புல வாடான்னு பேசினா, ஆனா கேள்விகள் என்ன வாடான்னு போடன்னு சொல்றதுக்கு நீ யாரான்னு கேளு. எடுத்த எடுப்புல வாடாங்கிறது, போடாங்கிறது, கையை ஓங்கிறது. நான் போலீஸ் அடிச்சா கேஸு, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், கேஸ் போடுவான், குண்ட சட்டம் போடுவான், கையை ஒடிப்பான். ஆனா போலீஸ் என்ன வேணாலும் செய்யலாம். யாரும் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? யார் அதிகாரத்தை கொடுத்தது? மரண தண்டனையே வேண்டாம் சொல்லப்படுற நாடுகள் இருக்கு. இந்த நாட்டில் மரண தண்டனை அனுமதிக்கப்பட்டாலும் கூட நீதிமன்றம் அரிதினும் அரிதான வழக்குகள் தான் மரண தண்டனை கொடுக்குது. ஆனா ஒரு திருட்டு வழக்கு, திருட்டு ஒரு பொய் பழிய சொல்லி ஜெய்பீம் படத்துல வர்றது போல கொன்னுட்டேன். ஐயா ஸ்டாலின் வந்து ஜெய்பீம் படம் பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரல, மனசு கணக்குதுன்னாரு. ஆனா அவர் ஆட்சியில காவல்துறை செய்யக்கூடிய இந்த கொடூரங்களை அவர் மென்மையா கடந்து போறாரு. அதான் உண்மை. மிஸ்ஸா காலத்துல காவல்துறை துன்புறுத்துனாங்க, வாயிலே மிதிச்சாங்க. மிஸ்ஸா காலத்துல மட்டும்தான் காவல்துறை துன்புறுத்துதா? உங்க ஆட்சி காலத்துல காவல்துறை வந்து அப்பழுக்கற்ற புனிதத்தலமா இருக்குதா? 9.5 பவுன் நகையை திருடிட்டான்னு ஒரு புகார். ஏண்டா 9.5 பவுன் நகையை திருடான்னு ஒரு புகாருக்கு வந்து அவனை கொல்லணும்னா 3 ஆண்டு காலத்துல 30,000 கோடியை சபரீசனும் உதயநிதியும் சேர்ந்து கொள்ளையடிச்சதா உங்க அமைச்சர் பிடிஆர் சொல்றாரா? 30,000 கோடியை கொள்ளையடிச்ச உங்களை என்ன பண்றது? உங்களை அன்பான சொந்தங்களே, இந்த அநீதிக்கு எதிராக அக்கிரமத்துக்கு எதிராக வாய்ப்பு ஒண்ணுதான். நாம் வாக்கை மாற்றி செலுத்தாத வரை நாம் வாழ்வு மாறப்போறதில்லை. இந்த அநீதிக்கு எதிராக கலங்காத துணிவோடு களத்து நிற்போம். அடக்குமுறை ஒடுக்குமுறை செலுத்துறது யாரா இருந்தாலும் அதுக்கு எதிராக போராடுவோம், நீதியை பெறுவோம். நன்றி, வணக்கம்.